எல்லா புகழும் இறைவனுக்கே. பொதுவாக இந்த படத்துடைய தோல்விக்கு, INDIAN 2 இந்த படத்துடைய தோல்விக்கு எது காரணமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பு. சங்கர் அப்படிங்கும்போது 2.0க்கு பிறகு ஒரு படத்தை தொடங்குறாரு, ரெண்டு படத்தை தொடங்குறாரு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கேம் சேஞ்சர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த முதல்வன் 2. இது ஆரம்பத்துலேருந்தே பெரிய ட்ராஜடியாக இருக்குது. இந்த படம் பெரிய ஒரு ஹைப்புக்கு வரவே இல்லை. அதுக்கு காரணம் இந்த படத்தில் நடந்த விபத்து. சங்கருக்கு சென்டிமெண்ட்டாக சில சம்பவங்கள் நடந்துச்சு. அவருடைய மகளுடைய கல்யாணத்தில் போக்சோ அப்படிங்கிற மாதிரிலாம் பல பிரச்சனைகள் கொண்டு போய் அவரை சிக்க வச்சிச்சு. அவர் மனநிலைமையிலையும் கொஞ்சம் தடுமாறுறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் தொடங்கினப்போ ஒரு சில ஆக்சிடெண்ட்டு, அதுக்கப்புறம் கொரோனா, இப்படி பல பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியன் படம் சிக்குது. அதுக்கும் பிறகு இந்த படத்தை தொடங்கி தூக்கிட்டு வராங்க, ஒரு பெரிய படமாக உருவாக்கி கொண்டுட்டு வராங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஒன்று சங்கருடைய டைரக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம ஜென்டில்மேன்லேருந்தே பார்த்தோம்னா பவித்ரன் கூட ஒர்க் பண்ணப்போ சூரியன் படம், சூரியனுக்குலாம் வந்துட்டு அவர் தான் ஒர்க் பண்ணார். சங்கர் தான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணார். சங்கர், வெங்கடேஷ், ஏ வெங்கடேஷ் இவங்க ரெண்டு பேரும் அந்த படத்துக்கு அசோசியேட்டாக ஒர்க் பண்ணாங்க. ரெண்டு பேருமே வெளியே வந்து வேறு படம் பண்ணுறாங்க, ஜென்டில்மேன் படம் பண்ணுறாங்க. இந்த படம் அப்போதிருந்தே வந்து பார்த்திங்கன்னா சங்கர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உருவாச்சு. அதுக்குண்டான பாடல்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் ரஹ்மான் பாடல்கள் பெரிய அளவில் ஹிட் அமையும். சங்கருடைய படங்கள் அப்படின்னாலே பாடல் பெருசாக அமையும். அந்த பாடல் பெருசாக அமையறதுக்கு இவருடைய காட்சி, ஒரு உருவாக்குற காட்சி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பேசப்படும். குறிப்பாக சிக்கு புக்கு ரயிலில் வந்த அந்த விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா சங்கரை வந்து ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்துச்சு. அதுக்கப்புறம் காதலனில் வர்ற அந்த ஓப்பனிங் சாங்கு மர்ஹபா மர்ஹபா பாட்டாக இருக்கட்டும், அந்த டேக் it easy பாட்டு அதுவாக இருக்கட்டும், இன்னும் பல பாடல்கள், குறிப்பாக முக்காலா முக்காபுலாலாம் வந்துட்டு சங்கருக்கு பிரம்மாண்ட இயக்குனர் அப்படிங்கிற முத்திரை குத்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து இவர் பிரம்மாண்டமாக படம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு கொண்டுட்டு போகப்பட்டார். இந்தியன் படமெல்லாம் வந்து பிளாஸ்டிக் மேக்கப் கொண்டுட்டு வராரு. பெரிய அளவில் சங்கருடைய பிரம்மாண்டம் வெளியில் டப்பிங் பண்ணிலாம் போகுது பல மாநிலங்களுக்கு. அதையும் தாண்டி ஏஆர் ரஹ்மானுடைய வெரைட்டி ஆஃப் சாங்ஸ், இது எல்லாமே சங்கருக்கு ஒரு பெரிய பிராண்டு, ஒரு முத்திரை கொடுக்குது. ரஹ்மானுக்கும் ஒரு பெரிய முத்திரை கொடுக்குது இந்த காம்போ. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டத்தை எனக்கு தெரிஞ்சு ரியலாக ஒரு பிரம்மாண்டத்தை புகுத்துனது ஜீன்ஸ் படத்தில் தான். அதுக்கப்புறம் பாய்ஸ் படத்தில் அந்த 360 சாங்கு, இந்த மாதிரி இவருடைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் போகுது. அடுத்தது ஒர்க் பண்ணுற அன்னியன் பண்ணுறாரு, நிறைய படங்கள் பண்ணுறாரு. ஐலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படின்னே சொல்லலாம். அன்னியனில் வர்ற காட்சிகளாக இருக்கட்டும், அந்த 360 ஃபைட்டு, ஸோ இப்படி அவரை வேற ஒரு லெவலில் கொண்டு போய் வச்சுச்சு. அதுக்கப்புறம் எந்திரன் பண்ணுறாரு, அது ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க், அவருக்கு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி கொடுக்குது. ஸோ இந்த நிலைமையில இந்த இந்தியன் படம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பாகம் உருவாகுது அப்படின்னோடனே மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சங்கர் இந்த படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு இவங்களாவே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு வேற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருந்தது மிகப்பெரிய இந்த படத்துக்கு ஏற்பட்ட ஒரு சறுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ யாரையுமே குறிப்பிட்டு குறை சொல்ல முடியாது. ஸோ இந்த சறுக்கலுக்கு இன்னும் காரணமாக இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துடைய திரைக்கதை, வசனம், காட்சியோடைய லென்த்து, இந்த படத்துடைய லென்த்து, ஒவ்வொரு காட்சிகளுடைய லென்த்து, இது எல்லாத்துலேயுமே சொதப்பிட்டாங்க. இன்னும் ஒன்று மக்கள் ஏமாந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வர்மக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்தியன் ஒன்ல கொண்டு வரும்போது சின்ன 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 காட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரசிக்கப்பட்டுச்சு. இன்னும் இந்தியன் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா அழகான கதாநாயகிகள், பெரிய பெரிய ஹிட் சாங்ஸ், காமெடி, அந்த படத்துடைய அந்த நிறைய ட்ரிக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துச்சு. பட் அது எல்லாமே இந்த இந்தியன் 2ல மிஸ் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பாடல்கள் பெரிய அளவில் ஒரு சர்க்கிள் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் பப்ளிக்கில் வந்து அனிருத் வந்து ஏஆர் ரஹ்மானை புகழ்ந்து பேசினாலும் ஏஆர் ரஹ்மானோட இடத்துல கொண்டு அனிருத்த மக்கள் வச்சு பார்க்க விரும்பலை. அந்த மாதிரி தான் இந்த படத்துடைய பாடல்கள்லாம் அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு தோல்வி பாடல்கள் இந்த படத்தில். நான் முதல்ல சொன்ன மாதிரி அவருடைய அந்த வர்மக்கலையில் பண்ணக்கூடிய அவர் காரியங்கள் எல்லாமே, அந்த கொலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தியாக 10 நிமிஷம் 20 நிமிஷம் வசனம் பேசி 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 அந்த சீன்ஸை எல்லாம் கொண்டுகிட்டு போனது அது ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னும் ஒன்று, முதல் பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் இருக்காது. அவர் குத்துவார், முடிப்பார், போய்கிட்டே இருப்பார். இந்த படத்தில் வந்து என்ன பண்ணாங்க, இந்த விஎஃப்எக்ஸ் டீட்டெயில், அந்த குத்துனதுக்கப்புறம் அந்த வலி போகும் உடம்புக்குள்ளே, வளைஞ்சு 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 போயிட்டு இதயத்தில் குத்தம், மூளையில் குத்தம், பல இடங்களில் வந்து டீட்டெயில் பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஒன்று, அந்த டீட்டெயிலோட முடிச்சிருந்தா கூட சீன் சூப்பராக இருந்திருக்கும். நானும் ஒரு ரசிகன் தான், சங்கரோட ரசிகன் தான். மற்றபடி சங்கரை வந்துட்டு குறை சொல்லணும், சங்கரை தூத்தணும், அனிருத்தை குறை சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. நான் சங்கருடைய மனைவி எந்த அளவுக்கு இந்த படத்தை ரசித்து பார்ப்பாங்களோ சங்கரை, அதை விட அதிகமாக அவரை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு ரசிகனுக்கு, ஒவ்வொரு ரசிகனுக்கும் இந்த படத்தில் ஏமாற்றம் சொல்லலாம். குறிப்பாக வந்துட்டு அவர் சாகிற அந்த இடமெல்லாம் அந்த வில்லன்கள் ஓடுறது, ஒடியாடுறது, சிரிக்கிறது, பாடுறது, இது எல்லாமே வந்து புதுசாக இருந்ததுனால மக்கள் ஏற்றுக்கல. பழைய வர்மமே இதுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. இன்னும் ஒன்று, தமிழ்நாட்டை விட்டு அவர் இந்தியாவுக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆகி போனது தான் ஒரு பெரிய மைனஸ் அது நான் பார்க்குறேன் என்னுடைய பார்வையில். இங்கேருந்து பஞ்சாப், இங்கேருந்து மற்ற நாடுகளுக்கு போனார். இவர் ஓப்பனிங் சீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மல்லையாவுடைய சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொண்டுட்டு வந்திருப்பார். அது ரசிக்கும்படியான சீன் தான்.
ஏன் அப்படின்னா இவர் எங்கேயோ தைவானில் இருக்கிறாரு, இல்லை ஆஸ்திரேலியாவோ சைனாவோ இதை சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறாரு. அங்கேருந்து ஒரு போனி பண்ணிட்டு இந்தியாவுக்கு வராரு அப்படிங்கிறதோட ரைட், ஓகே. அதுக்கப்புறம் இவங்க தமிழ்நாட்டுக்குள்ளவே ட்ராவல் பண்ணியிருந்தாங்கன்னா மக்களுக்கு பரிச்சயமான சம்பவங்கள் எவ்வளவோ இருக்குது. இந்த அரசியலில் அதிமுக அரசியலில் நடக்காதா, திமுக அரசியலில் நடக்காதா, இல்லை மற்ற கட்சியில் நடக்காதா அரசியலா, இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ட்ராவல் பண்ணியிருக்கலாம். அதையெல்லாம் தவிர்த்துட்டு இவங்க மற்ற மாநிலங்களுக்கு போனது மக்கள்கிட்ட வந்து கன்வே ஆகலை. அது ஒரு பெரிய மைனஸ் இந்த படத்தை சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பல மைனஸ், அதுக்கு is equal மக்களோட எதிர்பார்ப்பு, இது எல்லாமே இந்த படத்தை வீணாக்கிடுச்சு. அதுக்கு முதல்ல துணை போனது அனிருத்தோட இசை. ஏன்னா நான் எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயம்தான், ஒரு படத்தை வந்து மக்கள்கிட்ட முதல்ல கொண்டு போய் சேர்க்கறது பாடல்கள். INDIAN படம் முதல் பாகம் ரிலீஸ் ஆனப்பெல்லாம் இனி இங்கே எந்த கம்யூனிகேஷனும் கிடையாது. ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது, யூடியூப் எதுவுமே கிடையாது அந்த டைமில். அந்த டைமில் மக்கள் தான் ஸ்ப்ரெட் பண்ணாங்க. என்ன காரணம்னா அந்த பாட்டுடைய ஹிட்டு. இன்றைக்கும் அந்த 5 வெரைட்டி ஆஃப் சாங், இதை எடுத்துக்கோங்க, டெலிஃபோன் மணி போல் எடுத்துக்கோங்க, மாயா மச்சந்திரா எடுத்துக்கோங்க, இதெல்லாம் பெரிய அளவில் வந்து மக்கள் அந்த தேட்டருக்கு கொண்டுகிட்டு வந்துச்சு. அந்த நேரத்தில் சங்கருடைய பிரம்மாண்டம், இவர் படத்துக்கு போனால் ஏதாவது விஎஃப்எக்ஸ் வித்தைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு. காதலன்ல முக்காப்புல பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பியிருப்பார். க்ரீன் ஸ்க்ரீன் மெத்தட் அப்படிங்கிறது பிற்காலத்தில் மக்களுக்கு தெரிய வந்துச்சு. பின்னால் அதை ப்ளூ மேட் போட்டு எடுக்கிறது, இது விஎஃப்எக்ஸில் பண்ணலாம், சிஸ்டத்தில் வந்து அதை ரிமூவ் பண்ணிடலாம், அந்த க்ரீனை ரிமூவ் பண்ணிட்டா அது அந்த மாதிரி போயிடுங்கிற விஷயம்லாம் பின்னாடி தெரிய வந்துச்சு. ஸோ அது வரைக்கும் சங்கருடைய பிரம்மாண்டம் மக்கள்கிட்ட இருந்துச்சு, இந்தியன் முதல் பாகம் வரைக்குமே. அடுத்தடுத்து பெரிய லெவலுக்கு போனார். ஹாலிவுட் ரேஞ்சில் அவர் பேசுனாங்க. ஐ படமெல்லாம், எந்திரன் படமெல்லாம் அவர் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வச்சு பேசுனாங்க. அந்த கழுகு காட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். அந்த நைட் எஃபெக்டில் சூப்பராக பண்ணியிருப்பார். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த INDIAN 2வில் உள்ள எதிர்பார்ப்பில் இந்த படத்தை ஃப்ளாப் ஆக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ட்ரிம் பண்ணி கொடுத்துருக்குறேன், கிறிஸ்பியாக கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் மக்கள் வருவாங்களான்னு தெரியல. ஏன்னா அந்த முதல் ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, படம் பார்க்குற முதல் ஆடியன்ஸ், இவங்க தான் ஒவ்வொரு படத்துக்குமே பலம். வெளியில் ஒரு குரூப் நின்றுக்கிட்டு இருப்பாங்க, படம் விட்டு வரவங்க படம் வேற லெவல். ஒருத்தன் போய் கேட்பான் படம் எப்படி இருக்குன்னு கேட்பான். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க சூப்பராக இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குது, எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, படம் பார்க்கலான்னு. ஸோ இந்த ஆடியன்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, வெளியே வந்தவங்க போகிறான், படம் நல்லா இல்லை, படம் லென்த்தியாக இருக்குது, படம் அதே இந்தியனை விட மோசம் ஒஸ்ட்டாக இருக்குது, அந்த படத்து பாட்டு மாதிரி இல்லைன்னு எல்லாமே வந்து கக்கிட்டு போயிட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய அடி இந்த படத்துக்கு சொல்கிறேன். ஸோ இது கூட வந்த டீன்ஸ் அதெல்லாம் தனியாக வந்திருந்தா போயிருக்குமா என்னன்னு தெரியலை. பட் போட்டிக்கே ஆள் இல்லாமல் டீன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி தேட்டர் தேட்டராக போயிட்டு பார்த்திபன் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாரு. இதே மாதிரி ஒரு சம்பவம் ஏற்கனவே நான் சொன்ன விஷயந்தான்.
80களில் வந்துட்டு அபூர்வ சகோதரர்களும் புதிய பாதையும் ஒன்றா கிளாஷ் ஆச்சு. அதில் பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அபூர்வ சகோதரர்கள் அப்போதைக்கு அந்த டெக்னாலஜி மக்களுக்கு புரியலை, என்ன பண்ணியிருப்பார் இவர் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு போயிட்டாங்க. குள்ள கம்மலையெல்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. புதிய பாதை பெரிய அளவில் வந்துட்டு விருதெல்லாம் வாங்கி கொடுத்துச்சு அந்த படத்துக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு கிளாஷ் இப்பயும் நடந்து இப்பயும் இந்தியன் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி இந்தியன் தோல்வி, டீன்ஸால் இந்தியன் தோல்வின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி புதிய பாதையால் அபூர்வ சகோதரர்கள் தோல்வின்னு சொல்ல முடியாது. இந்த படம் மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, மக்கள் வந்துட்டு ஒரு வெற்றி பாதையை கொண்டுட்டு போனாங்க. பார்த்திபனுக்கு நிறைய விருது வாங்கி கொடுத்தாங்க. பட் இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா INDIAN 2 படம் ஃப்ளாப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் வந்துட்டு வேற வழியே இல்லாமல் அந்த படத்துக்கு போனவங்க தான் இன்றைக்கி அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த படமும் நல்லா இருக்குது, புதுசான ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்திருக்கிறாரு, நல்லா ரசிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திபனுடைய கதாபாத்திரம், அந்த பிள்ளைங்களோட கதாபாத்திரம்லாம் பெரிய அளவில் பேசப்படுது. ஸோ அடுத்த பாகமாவது மக்கள் எதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத இந்த பாட்டில் தெரிஞ்சிருப்பார் சங்கர். இனி வரக்கூடிய படங்களில் ஏஆர் ரஹ்மானை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏஆர் ரஹ்மான் பெரிய ஒரு குறை இந்த படத்துக்கு, மிகப்பெரிய ஒரு குறை ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மான் இருந்திருந்தால் கூட இந்த படத்தை கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்துருப்பார். பட் அது ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதோ ஒரு ரீசனுக்காக அனிருத் அவர் புக் பண்ண போயிட்டு இன்னைக்கு வேறு மாதிரி ஆயிடுச்சு. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.